இது வச்சு குடிச்சிங்கன்னா உடம்புக்கு நல்லா சத்து, கை காலுக்கு நல்லா வலுவு. டீக்கு வலுதா டீ குடித்தாலும் அது உடம்புக்கு கெடுதலை தான். இது எவ்வளோ எவ்வளோ குடிக்கிறோமோ அவ்வளோ நமக்கு உடம்புக்கு நல்லது. மூட்டு வலி, கை கால் வலி, உடம்பு வலி எல்லாத்துக்கும் இது நல்லாவும் நல்லா இருக்கும். இது காய்ச்சி குடித்தாலும் உடம்புக்கு ரொம்ப நல்லது, நல்லா இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். வாங்க, இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். உளுத்தம்பருப்பு கொஞ்சம், பச்சரிசி கொஞ்சம், பனை வெல்லம், தேங்காய் ஒரு மூடி, நல்லெண்ணெய் தான். உளுத்தம்பருப்பையும் பச்சரிசியும் 1 மணி நேரம் ஊற வைக்கணும். தண்ணி ஊற்றி ஊற வச்சு இது 1 மணி நேரம் கழித்து நல்லா ஊறின வாட்டி களைஞ்சி எடுத்துக்கலாம். 1 மணி நேரம் நல்லா ஊறி போச்சு. இனிமேட்டு இதை ஆட்டிக்கலாம். நல்லா நெகு நெகுன்னு ஆட்டி எடுத்துக்கலாம். தேங்காயும் போட்டு இதில் ஆட்டிக்கலாம். பனை வெல்லமும் இதுலேயும் போட்டு ஆட்டிக்கலாம். ஆட்டியாச்சு, வலிச்சிக்கலாம். இந்த கையை சுத்தமாக.
ஆட்டியாச்சு. தண்ணி ஊற்றி கலக்கி எடுத்து வடிகட்டிக்கலாம். வடிகட்டி ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா பச்சை வாசம் போக நல்லா கொதிக்கட்டும். இது வச்சு குடிச்சிங்கன்னா உடம்புக்கு நல்லா சத்து, கை காலுக்கு நல்லா வலுவு. டீக்கு வலுதா டீ குடித்தாலும் அது உடம்புக்கு கெடுதலை தான். இது எவ்வளோ எவ்வளோ குடிக்கிறோமே அவ்வளோ நமக்கு உடம்புக்கு நல்லது. நல்லா வெந்துக்குச்சு. இப்போ நல்லெண்ணெய் ஊற்றி இறக்கிக்கலாம். இப்போ சின்ன வயசுலேயே பிள்ளைங்க வயசுக்கு வந்துடுதுங்க. வயசுக்கு வந்தால் இடுப்பு வலிக்குது, மேலே வலிக்குது, கை காலெல்லாம் வலிக்குது, வவுறு வலிக்குதுன்னு சொல்லுதுங்க. இந்த உளுத்தங்கஞ்சியை சின்னதுலேருந்தே இப்போ குடிச்சிக்கிட்டு இருந்தோம்னா எந்த வலியும் வராது, நல்லா ஆரோக்கியமாக இருக்குங்க. சூப்பராக இருக்குது. பனவெல்லம், உளுந்து, தேங்காய், நல்லெண்ணெய் ஊற்றுறோம், அதுவுமே ரொம்ப நல்லது. எல்லாத்துக்கும் ஆரோக்கியமாக இருக்கும். இதெல்லாம் போட்டு செஞ்சு சாப்பிட்டா இடுப்பு வலிக்கு எல்லா வலிக்கும் இது அப்படி கேட்கும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டுப்புட்டு நல்லா எல்லாமே ஆரோக்கியமாக நல்லா இருங்க சாமி.